அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் இந்திராணி. எனக்கு தற்போது 26 வயதாகிறது. நான் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்துள்ள தாமரைக்குளம் அரச மரத்து விநாயகர் கோயில் அருகே வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் தேவா. அவருக்கு 27 வயதாகிறது. என் கணவர் பெயிண்டராக வேலை செய்து வருகிறார். காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டிற்கே வருவார். எனக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிறது. தற்போது 3 வயதில் ஒரு அழகான ஒரு குழந்தையும் உள்ளது. நான், என் கணவன், என் குழந்தை 3 பேருமே ஒன்றாக பல புகைப்படங்களை எடுத்து அதை ஃப்ரேம் போட்டு என்னுடைய வீட்டில் மாட்டி வைத்திருக்கின்றேன். மற்றவருடைய பார்வையில் நான் என் கணவன் குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழ்கிறேன் என்று தெரியும். ஆனால் உள்ளுக்குள் உண்மையான நான் சந்தோஷமாக இல்லை என்பது எனக்கு மட்டுமே தெரியும். காரணம், என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கை அந்த அளவுக்கு சந்தோஷமாக இல்லை. என் கணவன் தினமும் பெயிண்டராக வேலை செய்துவிட்டு வீட்டுக்கு வந்ததும் உடம்பு வலிக்கிறது, எனக்கு உடம்பை கொஞ்சம் பிடித்து விடு என சொல்லி பாதி நாட்கள் உடம்பு வலி என்று சொல்லி தூங்கி விடுவார். நானும் அவர் எப்போது வருவார், என்னோடு எப்போது சந்தோஷமாக இருப்பார் என பல நாட்கள் நான் ஏக்கத்தோடு இருப்பேன். ஆனால் அவரோ வந்தவர் எனக்கு உடல் வலிக்கிறது என்று சொல்லிவிட்டு தூங்கி விடுவார். எனக்கு பல நாட்கள் ஏமாற்றமே. எனக்கு என்னுடைய அம்மாவுக்கு ஒரு தங்கையும் உண்டா. அவளுக்கு 40 வயதாகிறது. அவருடைய கணவனின் பெயர் வினோத்குமார். அவருக்கு 41 வயதாகிறது. அவர் ஒரு ஹோட்டலில் தான் வேலை செய்து வருகிறார். பல நாட்கள் என் அம்மாவும் என் சித்தியும் பேசியதை நான் கேட்டதுண்டு. அப்போது என் அம்மா என் சித்தியிடம் உன்னுடைய தாம்பத்திய வாழ்க்கை எப்படி செல்கிறது என கேட்பார். இப்போது கூட அந்த விஷயங்களை கேட்பார். அப்போதெல்லாம் என் சித்தியோ என் அம்மாவிடம், அவர் ஹோட்டலில் வேலை செய்துவிட்டு வீட்டுக்கு வந்தால் பாத்ரூமுக்கு சென்று கை கால்களை கூட கழுவ மாட்டார். வந்ததுமே என்னுடன் சில்மிஷத்தில் ஈடுபட்டு தான் அவர் பாத்ரூமுக்கே செல்வார். அந்த அளவுக்கு என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கை இப்போது சிறப்பாக போகிறது என என் அம்மாவிடம் சொல்வார். இதை கேட்டதுமே எனக்கு பொறாமையாக இருக்கும். 41 வயதாகும் சித்தப்பா இந்த விஷயத்தில் இவ்வளவு கெட்டிக்காரராக இருக்கிறாரே, 27 வயதாகும் என்னுடைய கணவனோ உடல் வலிக்கிறது, சோர்வாக இருக்கிறது என்று சொல்லி பாதி நாட்கள் தூங்கியே விடுகிறாரே, என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என நான் பல நாட்கள் இதை நினைத்து கவலைப்பட்டதும் உண்டு. நான் 3 வயதில் குழந்தை வைத்திருப்பதால் சில நேரம் என் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். அந்த சமயத்தில் என்னால் சமைக்க முடியாது. அப்போது நான் என் சித்தப்பா வேலை செய்யும் ஹோட்டலிலிருந்து தான் உணவு ஆர்டர் செய்து சாப்பிடுவது உண்டு. அந்த உணவை என் சித்தப்பா தான் என்னுடைய வீட்டிற்கு வந்து டெலிவரி செய்துவிட்டு போவார். அப்போதெல்லாம் நான் என் சித்தப்பாவுடன் பேசி பழகியதும் உண்டு. என் சித்தி என் சித்தப்பாவை பற்றி இப்படி ஒரு விஷயத்தை கூறிய பிறகு என்னுடைய பார்வை சித்தப்பாவின் மீது தவறாக மாறியது. என் சித்தப்பா சாப்பாடு டெலிவரி செய்வதற்காக என்னுடைய வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவருடன் நான் அதிக நேரம் பேசி பழகியதும் உண்டு. என் வருவது என் சித்தப்பா என்பதால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கூட என் மீது சந்தேகமும் இல்லை. அவர்களும் அப்பா மகள் என்ற உறவுதானே என்று அதனை சாதாரணமாக எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அப்பா மகள் என்ற உறவையும் தாண்டி எனக்கும் என் சித்தப்பாக்கும் இடையே ஏதோ ஒரு வகையில் ஒரு நெருக்கமும் ஏற்பட்டது.
அதன் பிறகு நானும் சித்தப்பாவும் தகாத உறவில் ஈடுபடவும் ஆரம்பித்தோம். அவர் சாப்பாடு கொண்டு வரும் சாக்கில் வீட்டுக்கு வந்து அந்த உணவை டெலிவரி செய்துவிட்டு என்னுடன் தனிமையில் இருந்துவிட்டு தான் செல்வார். என் கணவனும் காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டிற்கு வருவார். அதனால் எனக்கு எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் இருந்தது. நான் என் சித்தப்பா வீட்டுக்கு வருவதற்கு முன்பே என் குழந்தை இடையூறாக இருக்கக்கூடாது என்பதற்காக அதனை நான் தூங்க வைத்து விடுவேன். அதன் பிறகு என் சித்தப்பா சாப்பாடு கொண்டு வரும் சாக்கில் என்னுடைய வீட்டுக்கு வருவார். நானும் அவரும் உல்லாசமாக இருப்போம். இப்படியே பல நாட்கள் சென்று கொண்டிருந்தது. என் கணவனிடம் இருந்து கிடைக்காத இந்த உடல் தேவை என் சித்தப்பாவிடமிருந்து எனக்கு கிடைத்தது. எனக்கு இது மகிழ்ச்சியையும் கொடுத்தது. நானும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இதன் காரணமாக என்னுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்களும் ஏற்பட்டது. நானும் அடிக்கடி செல்போனில் என் சித்தப்பாவுடன் பேசி பழகியும் வந்தேன். நான் என்னுடைய நடத்தையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டதை என் கணவனும் கவனித்தார். ஆரம்பத்தில் என் கணவன் வேலைக்கு சென்றுவிட்டு வந்த பிறகு நான் அவருடன் தனிமையில் இருக்க வேண்டும் என நான் அவரை அழைப்பதும் உண்டு. ஆனால் அப்போதெல்லாம் அவர் எனக்கு உடல்நிலை ரொம்ப சோர்வாக இருக்கிறது, காலையிலிருந்து இரவு வரை வேலை செய்வதால் உடம்பு வலிக்கிறது என்று சொல்வார். ஆனால் எப்போதிலிருந்து நான் என் சித்தப்பாவோட தவறான உறவில் இருக்க ஆரம்பித்தேனோ அதன் பிறகு நான் என் கணவனை அந்த விஷயத்திற்கு அழைப்பதே இல்லை. அதனால் என் கணவனுக்கு ஆரம்பத்தில் நான் எப்போது வேலையை முடித்துவிட்டு வந்தாலும் அவரை தனிமையில் இருக்க அழைப்பேன். ஆனால் இப்போது அழைப்பதே இல்லையே என என் மீது சந்தேகமும் அவருக்கு ஏற்பட்டது. மேலும் நான் அடிக்கடி செல்போனை பேசுவது, நோண்டுவது இது போன்ற விஷயங்களில் செய்வதால் நான் யாருடனோ தகாத உறவில் இருக்கிறேனோ என்ற சந்தேகமும் என் கணவனுக்கு வந்தது. அதன் பிறகு என் கணவன் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். வழக்கம் போல நானும் என் சித்தப்பாவை வீட்டுக்கு வருமாறும் அழைத்தேன். அவர் என்னுடைய வீட்டிற்கு வந்து உணவு டெலிவரி செய்துவிட்டு என்னுடன் சந்தோஷமாக இருந்துவிட்டு சென்றார். இதை தூரத்தில் இருந்து என் கணவன் ரகசியமாக கண்காணித்து கொண்டும் இருந்தார். ஆனால் அப்போது அவருக்கு என் சித்தப்பா மீது கூட சந்தேகம் வரவில்லை. சித்தப்பா மகள் என்ற உறவுதான் என அவர் அதை சாதனமாக எடுத்துக்கொண்டார். அவர் என்னுடைய வீட்டுக்கு வேறு யாராவது வருவாரோ என காத்து கொண்டு இருந்தார். ஆனால் கடைசி வரைக்கும் என் சித்தப்பாவை தவிர என்னுடைய வீட்டிற்கு யாருமே வரவில்லை. அதன் பிறகு இன்னும் ஒரு சில நாட்கள் கழித்து அதே போல ரகசியமாக கண்காணித்தார். அப்போதும் சித்தப்பாவை தான் என்னுடைய வீட்டிற்கு வந்தார், வேறு யாரும் வரவில்லை. அதன் பிறகுதான் என் கணவனுக்கு இது விஷயம் உறுதியாக புரிந்தது. நான் தகாத உறவு வைத்திருப்பது வேறு யாருடன் மட்டுமல்ல, என் சித்தப்பாவுடனே நான் தகாத உறவு வைத்திருக்கிறேன் என்பதை என் கணவன் கண்டுபிடித்தார். இது தொடர்பாக எனக்கும் என் கணவனுக்கும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. இதனால் எங்களுக்குள் சண்டையும் நடந்தது. இதனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஏதோ ஒரு பிரச்சனை என்பது மட்டும் தெரியும். ஆனால் தகாத உறவு சம்பந்தமான பிரச்சனை என்பது தெரியாது. இதனால் என் கணவன் என்னுடன் தினமும் சண்டையிட்டு வர நானும் வெறுத்து போய் என் கணவன் இனி உயிரோடு இருக்கவே கூடாது என்று நான் முடிவு செய்தேன். இது தொடர்பாக நான் என் சித்தப்பாவிடமும் தெரிவித்தேன். நம்முடைய தகாத உறவுக்கு என் கணவன் இடையூறாக இருக்கிறார், அதனால் அவரை போட்டு தள்ள வேண்டும். நாம் அதே சமயம் நாம் போலீசிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது எனவும் நான் சொன்னேன். அதன் என் மீது இருந்த மோகத்தின் காரணமாக என் கணவனை கொலை செய்ய என் சித்தப்பாவும் ஒத்துக்கொண்டார்.
அதன் பிறகு நாங்கள் முதலில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து அவரை மூச்சு முட்ட வைத்து கொலை செய்துவிட்டு மாரடைப்பால் இறந்து விட்டார் என நாடகமாடலாம் என எண்ணினோம். ஆனால் கண்டிப்பாக பிரேத பரிசோதனை செய்யும் போது நாங்கள் அவரை கொலை செய்தோம் என்பதை போலீசார் கண்டுபிடித்து விடுவார்கள். அதனால் நாம் மாட்டி விடுவோம் என்பது எங்களுக்கு தெரிந்தது. வேறு ஒரு வழியை நாங்கள் யோசித்தோம். அப்போதுதான் என் கணவனை கொலை செய்துவிட்டு பாடியை வேறு எங்கேயாவது கொண்டு போய் போட்டுவிட வேண்டும். அப்போதுதான் நாம் மாட்டிக்கொள்ளவும் மாட்டோம். நாம் காணாமல் போய்விட்டார் என்று புகாரை மட்டும் தெரிவிக்கலாம். அதுவும் நம் மீது யாருக்காவது சந்தேகம் வந்தால் மட்டுமே தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் அதை அப்படியே மறந்துவிட வேண்டும் எனவும் கூறினார். நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். இதற்காக என்னுடைய பகுதியிலிருந்து, அதாவது கோயம்புத்தூரிலிருந்து சுமார் 150 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய கரூரில் என் சித்தப்பாவுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவரை இதனோடு நாங்கள் கூட்டு சேர்த்தோம். அவருக்கு தனியார் ஆம்புலன்ஸுடன் பழக்கம் இருந்தது. என் சித்தப்பாவின் நண்பர் அந்த தனியார் ஆம்புலன்ஸை எடுத்துக்கொண்டு என்னுடைய வீட்டிற்கு வந்தார். சம்பவத்தன்று என் கணவன் தூங்கி கொண்டிருந்தார். அப்போது நான், சித்தப்பா, சித்தப்பாவின் நண்பர் 3 பேருமே சேர்ந்து என் கணவனை சரமாரியாக தாக்கி அவரை கழுத்தை நெரித்து கொலையும் செய்தோம். அதன் பிறகு அந்த சடலத்தை என் சித்தப்பா கொண்டு வந்த அந்த தனியார் ஆம்புலன்ஸில் எடுத்து வைத்து 150 கிலோமீட்டருக்கு அப்பால் எடுத்து சென்றோம். ஆம்புலன்ஸில் எடுத்து சென்றால்தான் யாருக்கும் சந்தேகம் வராது. மற்ற காரோ அல்லது வேறு எதையாவது எடுத்து சென்றால் கண்டிப்பாக வாகன சோதனையில் நாங்கள் மாட்டிக்கொள்வோம் என்பதற்காக இந்த தனியார் வாகனத்தில் எடுத்து சென்றோம். அதன் பிறகு இந்த பாடியை எடுத்து சென்று நாங்கள் கரூரில் இருக்கக்கூடிய ஒரு தண்டவாளத்தில் போட்டுவிட்டோம். ரயில் மோதி இறந்து விட்டார் என்று ரயில் மோதி இறந்து விட்டார் என இந்த வழக்கை திசை திருப்ப நாங்கள் முயற்சி செய்தோம். அதற்காக நாங்கள் ரயில் வரும் பாதையில் தண்டவாளத்தில் இரவோடு இரவாக நாங்கள் போட்டுவிட்டோம். விடிய காலை ரயில் வரும் என நாங்கள் காத்திருந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் அந்த பகுதியை சேர்ந்த சில இளைஞர்கள் தண்டவாளத்தில் நடந்து வர என் கணவனின் உடலை அவர்கள் பார்த்து விட்டார்கள். நான் என்னுடைய கணவனின் உடலை தண்டவாளத்தில் போட்டுவிட்ட பிறகு என் மீது எந்தவிதமான சந்தேகமும் வரக்கூடாது என்பதற்காக நான் அங்கிருந்து என்னுடைய அம்மா வீட்டிற்கு சென்று விட்டேன். அதன் பிறகு என் கணவன் என்னானான் ஏனானான் என்று ஃபோனில் என் சித்தப்பாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என நினைத்து நான் என் அம்மாவுடைய வீட்டுக்கு சென்று விட்டேன். ஆனால் அன்று காலையோ அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் வந்து என் கணவனின் உடலை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தார்கள். போலீசாரும் விரைந்து வந்து என் கணவனின் உடலை பார்த்து உடலில் சில காயங்கள் இருந்ததால் ரயிலில் அடிபட்டு இறந்திருக்கலாமோ என்ற கோலத்தில்தான் என் கணவனின் உடலை எடுத்து சென்று பிரேத பரிசோதனை செய்து மருத்துவமனையில் பாடியை வைத்து விட்டார்கள். என் கணவனை பற்றிய எந்த விதமான விவரமும் இவர் யார் என்ற எந்த விதமான கேள்விக்கும் பதில் கிடைக்கவில்லை. அதனால் பாடியை மட்டும் கொண்டு போய் மருத்துவமனையில் வைத்து விட்டார்கள். அதன் பிறகு என் மாமியார் என்னிடம் வந்து, என் மகன் கொஞ்ச நாட்களாகவே ஃபோன் செய்யவில்லையே, அவர் எங்கு சென்றார் என்று என்னிடம் கேட்டார்கள். நானோ 2 நாட்களுக்கு முன்னாடி எனக்கும் என் கணவனுக்கும் சண்டை ஏற்பட்டது. அதனால் நான் கோபித்து கொண்டு என்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டேன். நான் 2 நாட்களுக்கு பிறகு மீண்டும் இப்போது வீட்டுக்கு வந்து பார்த்தால் என்னுடைய கணவனை காணவில்லை. அதனால் அவர் திரும்ப அவர் எங்கே போனார், எங்கு சென்றார் என்று எனக்கு தெரியாது. நானே அவர் வருவதற்காக தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் என நான் அம்மா வீட்டிலிருந்து மீண்டும் என்னுடைய கணவன் வீட்டுக்கு வந்த பிறகு என் மாமியார் என்னிடம் இதை கேட்டார். நான் இப்படி ஒரு பதிலை சொல்லவும் என் மாமியார் அதிர்ச்சி அடைந்தார். உன்னிடம்தானே சண்டை போட்டு சென்றான் என் மகன், அப்படி இருந்தாலும் அவன் என்னிடமாவது பேசியிருக்க வேண்டுமே, என்னிடமும் அவன் பேசவில்லையே, அவனுடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது என என் மாமியாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் என் மாமியார் அருகில் இருக்கக்கூடிய கிணத்துக்கடவு காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்து விட்டார். இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டனர். என்னிடம் வந்தும் இது தொடர்பாக கேள்வியும் கேட்டனர். நானும் என் மாமியாரிடம் சொன்ன விஷயத்தை தான் போலீசாரிடமும் சொன்னேன். என் கணவனுக்கும் எனக்கும் தகராறு ஏற்பட்டது. நான் கோபித்துக் கொண்டு என்னுடைய தாய் வீட்டுக்கு சென்று விட்டேன். மறுபடியும் வந்து பார்க்கும்போது வீட்டில் என் கணவன் இல்லை, அவர் எங்கே சென்றார் என்று எனக்கும் தெரியாது என கூறிவிட்டேன். இதனால் போலீசாரும் இதை நம்பினார்கள். அதன் பிறகு என் கணவன் எங்கே சென்றார், எதில் சென்றார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக என்னுடைய வீட்டுக்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளெல்லாம் கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது நான் 2 நாட்களுக்கு முன்பு நான் என் கணவனிடம் சண்டை போட்டுவிட்டு சென்றதாக கூறியதால் 2 நாட்களுக்கு முன்பு இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து சென்றது போலீசார் கண்டுபிடித்தனர். இந்த நேரத்தில் இங்கு எதற்காக ஆம்புலன்ஸ் வந்தது, அதுவும் ஒரு தனியார் ஆம்புலன்ஸ், அதுவும் கரூர் நம்பரில் உள்ள ஒரு ஆம்புலன்ஸ் எதற்காக கோயம்புத்தூருக்கு வந்தது என போலீசாரின் சந்தேக பார்வை அந்த ஆம்புலன்ஸ் மீது திரும்பியது. இதனால் போலீசார் இந்த ஆம்புலன்ஸை பற்றி எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பல பேரிடம் விசாரித்தார்கள். இந்த ஆம்புலன்ஸை யார் வர வைத்தார்கள் என்று விசாரணை செய்தார்கள். அதே சமயம் இந்த ஆம்புலன்ஸுடைய உரிமையாளரிடமும் இது தொடர்பாக விசாரணை செய்தார்கள். எதற்காக நீங்கள் கோயம்புத்தூருக்கு இந்த நாளில் இரவு நேரத்தில் இங்கு வந்தீர்கள் என அவர்களிடமும் விசாரணை செய்தார்கள். இப்படி ஆம்புலன்ஸ் தொடர்பாக போலீசார் விசாரணை செய்யும் போதே நான் பயந்து விட்டேன். கண்டிப்பாக அடுத்து என்னிடம்தான் நெருங்குவார்கள் என்று. அதனால் போலீசாருக்கு பயந்து போய் நானே அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிடலாம் என நினைத்து நானே நேரடியாக கிணத்துக்கடவு காவல் நிலையத்துக்கு சென்று நடந்த அனைத்து உண்மைகளையும் நானே சொல்லிவிட்டேன். நானும் என் சித்தப்பாவும் தகாத உறவில் இருந்தோம். அதனால் எங்களுக்கு இடையூறாக இருந்ததால் நான் சித்தப்பாவோடு சேர்ந்து என் கணவனை போட்டு தள்ளிவிட்டேன். பாடியை எடுத்துச் சென்று ரயில்வே தண்டவாளத்தில் போட்டுவிட்டேன் என அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அதன் பிறகுதான் போலீசாருக்கே தண்டவாளத்திலிருந்து எடுத்த சடலமானது என் கணவனுடைய சடலம் என்பதையும் கண்டுபிடித்தார்கள். அதன் பிறகு அந்த உடலை என் மாமியாரிடம் காட்ட அவர் இது என்னுடைய மகன்தான் என அடையாளம் காட்டி கட்டிப்பிடித்து கதறி எழுதார். அதன் பிறகு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு என் கணவனின் உடலானது என் மாமியாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு அவர் செய்ய வேண்டிய இறுதி காரியங்களையும் செய்தார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட என் சித்தப்பா தலைமறைவாகிவிட்டார். நான் மட்டும்தான் போலீசில் மாட்டிக்கொண்டேன். அதன் பிறகு எங்களுக்கு என்னுடைய சித்தப்பாவையும் அவருக்கு உதவி செய்த அவருடைய நண்பரையும் போலீசார் தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடியும் வருகிறார்கள். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.